தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவோ தாழ்த்திரவாய் மாமீரவலை எழுப்பீரோ உன் மகள் தான் உமாயோ அன்றே செவிடோ அனந்தலோ ஏம பெருந்தூயில் மாந்திர பட்டாலோ மாமாயன் மாதவ வைகுந்தான் என்று நாமோ பலவும் நவென்றேலோரெம்பாவாய்.
தூமணி மாடத்து சுற்றம் விளக்கரிய தூபம் கமழத் துயிலழைமேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாய். தூமணி மாடத்து அப்படின்னு நப்பின்னை தூங்கின்னு இருக்க மாளிகையை ஆண்டாள் விவரிக்கிறாள். தூமணி மாடம் அப்படின்னு சொல்லும்போது நம்மாழ்வார் போட்டிக்கு துவளில் மாமணி மாடமேங்கும் தொலைவிலி மங்களம் அப்படிங்கிறார். ஆண்டாள் சொல்ற தூமணி மாடம் அப்படின்னா அது பரமாத்மாவை குறிக்கும். எந்த ஒரு தோஷமில்லாத ஒரு மாளிகை, ரத்னங்களால் இழைக்கப்பட்ட மாளிகை, பிரகாசிக்கக்கூடியது. துவளில் மாமணி மாடமேங்கம் தொலைவிலி மங்களம் அப்படின்னு நம்மாழ்வார் சொல்றது வந்து ஜீவாத்மாவை குறிக்கும். ஜீவாத்மா வந்து அது அழுக்கடைந்த ஒரு மாளிகை, அந்த அழுக்கு போகி இந்த ஜீவாத்மாவானது பிரகாசிக்கிறது அப்படின்றத ஆழ்வார் ரொம்ப அழகாக துவளில் மாமணி மாடமேங்கும் தொலைவிலி மங்களம் அப்படின்னு சொல்றார். இங்க ஆண்டாளுக்கும் நம்மாழ்வாருக்கும் உள்ள ஒரு ஒப்புமை பாருங்கள். தூமணி மாடம் ஆண்டாள், துவளில் மாமணி மாடமேங்கம் தொலைவிலி மங்களம் ஆழ்வார். ஜீவாத்மா பரமாத்மா, துவளில் மாமணி ஜீவாத்மா, தூமணி மாடம் பரமாத்மா. எப்பவுமே இருக்க ஒளிவீட்டு ஒளி வீசி கொண்டிருக்கின்ற மாளிகை அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொன்னவ வந்து தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, கிருஷ்ணன் நம்ம தேடி வருவான் அப்படின்றதுக்காக விளக்கேத்து, விளக்கேத்துனா கிருஷ்ணன் வருவான் அப்படின்றது இந்த அர்த்தம். விளக்கேத்தினா அந்த விளக்கினுடைய ஒளியில அந்த கிருஷ்ணனை தரிசிக்கலாம், கிருஷ்ணன் கண்டிப்பா வருவான் அப்படின்னு. மாமன் மகளே அப்படின்னா, மாமன் மகள்ன்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஒரு க்ரஷ். அது அப்படின்றதுனால ஆண்டாள் உபயோகிக்கிறாளோ. மாமன் மகளேன்னு கூப்பிடுறா, விட முடியாத உறவு. அவளுக்கும் உள்ள படுத்துன்னு இருக்கவளுக்கும் இதை கேட்டவுடனே நான் தான் மாமன் மகள் முறைப்பண்ணா அப்படின்னு ஒரு சந்தோஷம். அதுக்காக மாமன் மகளேன்னு கூப்பிடுறான்னு வச்சுக்கலாம். ஒரு சந்தோஷத்தோடு எழுந்துக்கிறதுக்காக ஆண்டாள் செய்கிற ஒரு யுக்தியா அப்படின்னு நம்ம பார்க்கணும். ஆழ்வார்கள் சொல்றது பிதரம் மாதரம் தாரான் புத்ரான் பந்துன் சகின் குருன் சர்வ தர்மாம்ச சர்வக்ய சர்வ காமாங்ஷ சாட்சராத் லோக விக்ரான்சாந்த சரணோ சரணம் தேவ்ரஜம் விபோ அப்படின்னு. யாரா இருக்கு அவரை பொறுத்தவரைக்கும் ஆழ்வார்கள் இந்த இங்க கூட்டுட்டா மாமன் மகளேன்னு இருந்தாலும் ஆழ்வார்கள் சொல்றது என்னன்னா, தாய் தந்தை மனைவி மக்கள் உற்றார் உறவினர் ஆச்சாரியார் மற்ற உபாயங்கள் உபயங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு உன்னுடைய திருவடிகளையே சரணமடைந்தேன், தாயே தந்தை என்றும் தாரமே கிளைமக்கள் என்றும் நோயே பட்டொழிந்தேன் அப்படின்னு. இந்த உறவுகள்லாம் நோயாம், உறவுகள் எல்லாமே நோய். ஆழ்வார்கள் சொல்ற மாதிரி உறவுகள் ஏன் நோய் அப்படின்னா, இந்த வைஷ்ணவ சித்தாந்தத்தை நம்பிட்டு இருந்தால் அந்த உறவுகளுக்கெல்லாம் அர்த்தம் உண்டு. அந்த வைஷ்ணவராகில் மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திரவாயின்னு ஆண்டாள் சொன்னது சரிதான். ஆனால் அந்த வைஷ்ணவர் அந்த இதுல ஜாதியை பத்தி சொல்லலை, வைஷ்ணவ குணத்தை பத்தி சொல்றா. அப்படி இல்லாத இந்த உறவுகள்லாம் நோயே பட்டொழிந்தேன் அப்படின்னு சொன்னதுதான். கொண்ட பெண்டிர் மக்களுக்கு சுற்றவத்தவர் பிறரும் கண்டதோடு பட்டதெல்லால் காதல் மற்ற யாதுமில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரே. அந்த கொண்ட பண் யாரா இருந்தாலும் கொண்ட பெண்டிரா இருந்தாலும் எல்லாருமே வந்து பகவானுக்கு நம்மளுடைய கைங்கரியத்துக்கு துணை போகிறவர்கள் வந்து மாமன் மகளேன்னு கூப்பிடலாம். அப்படி ஒரு அரு அருமையான ஒரு உறவு அப்படின்னு மாமன் மகளே மணிக்கதவும் தாழ்திர திறவாய் மாமீரவளை எழுப்பிரோ. அப்புறம் அப்படி சொல்லிட்டு வரும்போது மாமாயன் அப்படிங்கிறார். மாமாயன் மாதவன் வைகுந்தன். இவன் மாமாயன் ஆச்சரியமான குணசிரேஷ்டிதங்களோட இந்த அபலை பெண்களெல்லாம் தன் பின்னாடி வரமாடி செஞ்சவன் அவன் மாமாயன். அவன் வைகுந்தன் கூட. ஒரு பக்கம் மாமாயன், இன்னொரு பக்கம் வைகுந்தன். நித்தியசூரிகளுக்கெல்லாம் நிர்வாகனன் அவன். இடைச்சிகள் எங்களை மாதிரி இடைச்சிகளுக்கு வந்து எங்களை வந்து அடிப்பான். எங்களை நாங்கள் அடித்தாலும் அந்த அடியை வாங்கிப்பான். நாங்கள் கட்டினாலும் கட்டுப்படுவான். அப்பேற்பட்ட மாயாவி. ஆனால் அங்கே வந்து வைகுந்தன் வந்து நித்தியசூரிகளுக்கு தலைவன். ஆழ்வார் சொன்ன மாதிரி சூட்டுனன் மாலைகள் தூயனவேந்தி விண்ணோர்கள் நன்னீர் ஆட்டிய தூபம் தரா நிற்கவே அங்கோர் மாயையினால் ஈட்டிய வெண்ணை தொடுவுண்ணப் போந்து இமிலேற்று வன் குன் கோட்டிடை ஆடினை கூத்து அடலாயர்த்தம் கொம்பினிக்கே அப்படின்னு ஆழ்வார் சொல்லியிருக்கார். மாயையினால் வெண்ணையை திருடுவான், அடிபடுவான் வெண்ணை திருடினதுக்காக. அது அது மாமாயன் அவன். தன் சார்பிலாத தனிப்பெரும் மூர்த்தி தன் மாயம் செவ்வே நெஞ்சால் நினைப்பரிதால் வெண்ணையுண் உண்ணும் ஈனச்செயலே. அவனுக்கு எதுக்கு? ஆனா அவனுடைய பொருள் தான் இந்த வெண்ணையெல்லாம். வெண்ணையை கண்ணன் திருடிட்டான் அப்படின்னா அவனுக்கு அவனுக்கு இல்லாத பொருளை திருடினா திருடு, அவனுடைய பொருளே தான் அது. ஆனாலும் அந்த ஈனச்சொல்லி அவனை அவன் திருடினான்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவனுடைய தான் எல்லாம் இருந்தாலும் சொல்லட்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னை வந்து மாமாயனாக காமிக்கிறான் அவன். இது ஒரு மாயம்தான். வெண்ணையா தயிர் ஆத்மாவே அவனுடையது. அப்படி இருக்கும்போது வெண்ணெய் எல்லாமே அவனுடையது. அவனுடையதே அவன் எடுக்கும்போது அது திருட்டாகும். மத்துரை கடைவெண்ணெய் கடவினில் உறவுடையா யாப்புண்டு எத்திரம் உரலினோடு இணைந்திருந்து ஏங்கிய எளிவே. நீயே உரலை கட்டுப்பட்டுக்கிற, நீயே பண்ணிக்கிற அப்படின்ற ஆழ்வார். அப்படிப்பட்ட மாமாயன் நீ, நீ வெண்ணெய் திருடினாலும் உன்னை கட்டி போடுறா யசோதை, நீ கட்டு கட்டுக்கு அடங்குகிறாய், அதுதான் ஆச்சரியம். பிறந்தவாறும் வளர்ந்தவாறும் பெரிய பாரதம் கை செய்தவர்க்கு திறங்கள் காட்டியிட்டு செய்து பண்ண மாயங்களும், நீ பண்ண மாயம் கொஞ்சமா நஞ்சமா இந்த பாரத போர்ல எப்பேற்பட்ட ஒரு மாயங்கள்லாம் செஞ்சு பாண்டவாளை ஜெயிக்க வச்ச இப்பேற்பட்ட மாமாயன் அப்படின்னு ஆண்டாள் சொல்றா. இப்படிப்பட்ட மாய மாயங்கள்லாம் செய்யக்கூடிய கோபிகைகள் கூட இருப்பான், திடீர்னு காணாம போயிடுவான், வெண்ணெய் திருடுவான். இப்படிப்பட்ட மாயங்கள்லாம் செஞ்ச பாரத போர்ல வந்து எல்லா மாயங்களும் செஞ்சு பாண்டவர்களை ஜெயிக்க வச்ச இந்த மாமாயன் வைகுந்தன் அப்படிங்கிற ஆண்டாள். மாமாயன் மாத்திரமில்ல, வைகுந்த நித்தியசூரிகளுக்கு தலைவன் அவன். வைகுண்டேது பரேலோகே ஸ்ரீயா சாத்ததம் ஜகத்பதிஹி ஆஸ்தே விஷ்ணுர சிந்தையாத்மா பக்தைர் பாகவதை சக. இந்த வைகுண்ட லோகத்துல பிராட்டியோட ஸ்ரீதேவியோட ஜெகத் சுவாமியானவன் பக்தர்களோடையும் பாகவதர்களோடையும் எழுந்தருளி இருக்கிறான் அவன். மாமாயன் வைகுந்தன் நாமம் பலவும் நவின்று எல்லா நாமத்தையும் சொல்லிட்டோம். குருஷேத்திர போர்ல பீஷ்மர் விழும்போது போர் முடிஞ்ச உடனே பாண்டவர்களும் கிருஷ்ணனும் பீஷ்மர் கிட்ட போறா. யுதிஷ்டிரன் கேட்கிறான் பீஷ்மர் கிட்ட, உன்னதமான தர்மம் எது அப்படின்னு கேட்கிறான். அவர் தர்மத்தை என்ன தர்மம்னு மாத்திரம் உபதேசிக்கல. அதுக்கப்புறம் ஆயிரத்தெட்டு நாமங்கள் கூடிய விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்றார் பீஷ்மரானவர். அப்படி ஆண்டாள் இங்க சொல்றது நாமம் பலவும் நவின்று எல்லா நாமத்தையும் சொல்ல சொல்லி ஆயிடுச்சு அவருக்கு. ஆறாய் லட்சக்கணக்கான நாமங்கள் உண்டு, எல்லாத்தையும் சொல்லிட்டோம். ஆனால் உன் மகளானவள் உள்ள மாமன் மகள்னு ஐஸ் வேற வச்சாச்சு, அப்படியும் எழுந்துக்க மாட்டேங்கிறா. அப்படி எழுந்துக்கிறா அப்படின்ற ஒரு குறை எங்களுக்கு இருக்கே தவிர நாங்கள் சொல்லாத குறை ஒன்றும் இல்லை, நாங்கள் எல்லாம் சொல்லியாச்சு, சொல்லியும் எழுந்துக்கல அவ. நாமம் பலவும் நவின்று மாமீர் அவளை எழுப்பீரோ, நாங்களாம் சொல்லியாச்சு, மாமி நீங்கள் போய் எழு எழுப்புங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த பாசுரம் ரொம்ப சுவையாக அமைந்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம்.